गोविंद देशिक गोविंद देशिक उपवास्य उपवास्य श्रेयः Tasvim इन्द्रिय भक्ष्य कस्मिन्

அவர் வாயணும் இருப்பார் எல்லாரும் பாடம் செல்றப்போ அவருக்கு இன்னும் தெரிய இன்னும் தெரியாது இருக்குன்னு பாக்கி விஷயம் நினைச்சுட்டு இருப்பார் பாக்கி விஷயம் ஒரு நாளைக்கு சாஸ்திர பாடம் நடக்கிறப்போ தோட்டக்கா சொல்லியில் ஆயிடுச்சு அவர் வல்லியேன்னு மனசு நினைச்சுட்டு இருந்த நினைச்சுட்டு கொஞ்சம் பாடம் ஆரம்பிக்கல விஷயம் இல்லை அவருக்கு அவர் ஒன்னும் அவர் விஷயம் கிடைக்கிறவர்களே அவங்க இன்ட்டு சொல்றதுக்கு ஆரம்பிச்சார் உடனே ஆச்சரியர்களுக்கு அவர் பேர் ஒரு கருணை உண்டாயிட்டு கருணை உண்டாயி அங்கேயே இங்க இருந்து ஒரு குதிச்சுண்டு தோட்டக்கம்னு ஒரு விறத்தம் ஒரு விறத்தம் தோட்டத்தை ஒருத்தி சொல்லிட்டு அவர் எட்டு ஸ்லோகம் சொன்னார் அந்த எட்டு ஸ்லோகம் தான்

சரந்தி மகாமசா பெரிய மகான்கள் சுங்கபத்தர் சஞ்சாரமணின் இருக்க ஜகதி லோகத்தில் இருக்கிறவெல்லாம் ரொம்ப தப்பு வழியில் போகாமல் நேர் வழியில் இருக்கிறதுக்காக அவங்களெல்லாம் ரச்சிக்கிறதுக்காக லோகத்தெல்லாம் ரசிக்கிறதுக்காக ஒரு உருவம் எடுத்துண்டு ஒரு சரீரமும் எடுத்துண்டு இங்கே சிச்சாரம் பண்ணுற மகா பிரகாஷமா இருக்கு அவள் வரதே எத்தனையோ பேர் மகான்கள் கலித்தையா விசிறந்தி மகாமக மகாமகஸ் பிரகாஷமா இருக்கிற முழுக்க சஞ்சாரம் அவளுக்குள்ள அப்படி எத்தனையோ பேர் மகான்கள் ஞானோபதேஷம் வர ஊர்ல சுற்று வேண்டிய அவசியம் இல்லைவளுக்கு இருந்த கூட லோகத்தை ரசிக்கிறதுக்காக லோகத்தில் இருக்கிறவ நல்ல வழியிலேயே இருக்கணும்னு நல்ல வழி காட்டுறதுக்காக அது மாதிரி அவளுக்கு அப்பேற்பட்ட அனை பேர் சுச்சாரம் பண்ற இது இதுவரைக்கும் கூறுத்து அதுக்குள்ள அந்த பிரகாசங்களுக்குள்ள சில பேர் நட்சத்திர மாதிரி பிரவேசிக்கிற سير تتحول الى